இலக்கிய பேழை. வணக்கம் நேயர்களே. கவி சக்கரவர்த்தி கம்பன் தீட்டிய ராமகாதை எனும் சொல்லோவியத்தில் மயங்காதார் யாரும் உண்டோ? யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவனைப் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்ற பாரதி தொடங்கி இன்று வரை பலரும் கம்பரை வியந்து போற்றுகின்றனர். கம்பன் காட்டும் அழகியலை ரசித்து மகிழ்கின்றனர். அந்த வரிசையில் உதவி பேராசிரியர் எம். முத்துமாறன் அவர்கள்.
கம்பராமாயணம் உண்மையிலேயே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு இலக்கியம். கம்பன் தொட்டதை பார்க்கிற போது வால்மீகியே பார்த்து வியந்திருக்கலாம் என்று நமக்கு தோன்றுகிறது. கம்பனை கொண்டாடாத ஆட்களே கிடையாது. வார்த்தைகளை அவ்வளவு தெளிவாக அந்த வார்த்தையை எங்கு போட வேண்டும், அந்த வார்த்தையால் இன்னும் என்ன அந்த இடத்தில் அழுத்தம் கொடுக்க முடியும் என்றெல்லாம் வியந்து எழுதியிருக்கிறார் கம்பர். அவ்வளவு அழகாக, அதுவும் குறிப்பாக அவர் எழுதிய 6 காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் கூட காப்பியத்திற்கே ஒரு ஊன்றுகோலாக அல்லது திருப்புமுனையாக அமைந்த சூர்பனகையை எவ்வளவு அழகாக சொல்ல முடியும் என்பதை நமக்கு தெரிய, ஒரு திரைப்படத்தை பார்த்தால் கூட அங்கு வரக்கூடிய அந்த காட்சி அமைப்பில் இருக்கிற வில்லனோ வில்லியோ இப்படி மாற்று கதாபாத்திரமாக வரக்கூடியவர்களை இந்த சமூகம் பார்க்கிற விதம் என்பது வேறாக இருக்கும். ஆனால் கம்பனுடைய பார்வையில் சூர்பனகை என்பவள் இப்படித்தான் இருப்பாள் என்று சொல்லுகிற போது அவளுடைய அழகை, நடந்து வருகிற விதத்தை எப்படி சொல்ல முடியும் என்பதை வார்த்தையால் வியந்து பாராட்டி இருக்கிறார். உண்மையிலேயே அந்த வார்த்தையை போடுகிற விதம் இருக்கிறதல்லவா, அதைத்தான் நான் மீண்டும் சொல்ல விளைகிறேன். ஒரு இடத்துல ராமனை பத்தி எழுதணும்னு உட்கார்றாரு. ரொம்ப அழகான பாடல். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஒரு அழியா அழகுடையான் என்று சொல்லுகிறார். எனக்கு அதுல ஒரு வியப்பு என்னன்னா, எழுதிய கம்பன் ஒரு இடத்துல ஐயோன்னு பயன்படுத்துறார். ராமன் அழகா சொல்லிட்டாரு, பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். இதெல்லாம் சொல்லிட்டு அந்த ராமனுடைய வண்ணத்தை பற்றி பேசுகிறார். ஒரு மிகப்பெரிய கவிஞர் ஒரு இடத்தில் மயங்கி போய் நிற்கிறார். என்ன சொல்லுவது இந்த இடத்தில்? நான் ராமனுக்கு எந்த வார்த்தையை பயன்படுத்துவது? மையோ, மையன்னா இருட்டுன்னு சொல்லுவோம். மரகதமோ அது ஒரு பச்சை நிறமானது. மறிகடலோ நீலவண்ணம். மழைமுகில் மேலிருந்து ஊற்றுகிற வான் நீர். இதையெல்லாம் சேர்த்து வைத்து எனக்கு வார்த்தை கிடைக்கிறதா இல்லையா என்று பார்க்கிற போது ஐயோன்னு கத்துறாரு. எனக்கு எங்க வார்த்தை? கம்பனின் சாராம்சம் என்பது இதுதான். ஐயோ இவன் வடிவு என்பது ஒரு அழியா அழகுடையான் என்று சொல்லுகிறார். ஒரு இடத்தில் கைகையை பற்றி பேசும்போது சொல்றாரு, வரம் என்பதை எப்போது எந்த இடத்தில் பெற வேண்டும் என்பதை கைகேயி சரியாக பயன்படுத்துகிறாள். அதை எப்படி பயன்படுத்துகிறாள் என்று பார்க்கிற போது இன்றைய சமகாலத்தில் கூட நாம் வைத்துக் கொள்வோம். இன்றைய பெண்களோ ஆண்களோ உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு கேட்குறப்ப எனக்கு நேரம் வரும்போது நான் கேட்டுக்கிறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் வரும்போது கேட்கறதுன்னு இருக்கு இல்லையா, இந்த காலத்தில் இருக்கிறவங்களுடைய மனநிலையும் புரிந்து அன்றே கம்பன் எழுதிவிட்டாரோ என்று நினைக்க தோன்றுகிறது. அப்படித்தான் ஒரு இடம் பரதன் நாட்டை ஆள வேண்டும் என்று மந்தரை அவளுக்கு ஏற்றி விடுகிறாள். சிறுவயதிலிருந்தே ராமனை பிடிக்காது கூனி என்கிற மந்தரைக்கு. உன் மகனே இந்த நாட்டை ஆள வேண்டும், வேறு யாரும் ஆளக்கூடாது. கைகேயி என்பவள் எவ்வாறு மனதை மாற்றி வரம் கேட்க வேண்டும் என்று நினைக்கிற போது ஒரு இடத்தில் ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டாண்டு வாவென்றியம்பினன் அரசன் என்று சொல்லுகிறாள். நீ வந்து காட்டுக்கு போ, பரதன் நாட்டு ஆளட்டும். இதை சொன்னது தசரதன் தான் சொன்னானதையும் தாயின் வார்த்தைக்கு ஒரு துளி அளவும் கூட மாற்று கருத்து இல்லாமல் அங்கிருந்து ராமன் சென்று விடுகிறான். இதையெல்லாம் பார்க்கிற போது அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற விதம் அது கம்பனிடத்தில் மட்டும்தான் முடியும். இன்னொரு பாடலையும் கூட நான் சான்று காட்டலாம் என்று நினைக்கிறேன். எந்த இடம் என்றால் சூர்பனகை நடந்து வருகிற அழகு. இந்த அழகை அவ்வளவு அழகாக கம்பன் சொல்லுகிறார். பஞ்சியொளிர் விஞ்சி குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவியல் கஞ்சி நிமிர் சீரடியல் ஆகி அஞ்சல் ஒளி இளமஞ்சை என அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் என்று எழுதுகிறார். தந்தனன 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 தன்னா தந்தனன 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 தன்னா, இந்த மாதிரியான ஒரு சந்தத்தை கம்பனை தவிர வேறு யாராலும் போட முடியாது. இப்படி யாராலும் இதை எழுத முடியாது என்கிற கருத்தை கம்பன் நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறார். குறிப்பாக அந்த பெண்ணை பற்றி வஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் என்று சொல்லுகிற போது அவள் வஞ்சி, அவள் நஞ்சை சுமந்து கொண்டு வருகிறாள். யார் அவள் என்று பார்க்கிற போது வஞ்சமகள் என்று சொல்லுகிறார். அவ்வாறான வார்த்தையை கம்பனால் மட்டுமே சொல்ல முடியும்.
கம்பன் காட்டும் அழகியலில் தான் ரசித்ததாய் சிறு துளியை நம்முடன் பகிர்ந்து கொண்டார் உதவி பேராசிரியர் எம். முத்துமாறன் அவர்கள்.